அருணும் திவ்யாவும் தங்கள் பெற்றோர்களுடன் அமேசான் காட்டுக்கு சென்றனர். அந்த காட்டில் மரங்கள் ஒரு அழகான பட்டாம்பூச்சியை பின் தொடர்ந்து சென்ற அவர்கள் வழி தவறி அமேசான் காட்டுக்குள் சென்றனர். மரத்தின் கீழ் ஓய்வெடுத்துக் கொண்டு இருந்தனர். மரத்தின் மேலிருந்து ஒரு மாபெரும் அனகோண்டா பாம்பு விழுந்தது. அந்த நேரத்தில் நிலம் அதிர்ந்தது. ஒரு டைனோசர் நடந்து வந்தது. அதனுடைய கர்ஜனை காட்டை அதிர வைத்தது. திடீரென மரங்கள் உடைந்து விலகின. அந்த மாபெரும் உருவம் வந்தது. கிங்காங், அந்த குழந்தைகளின் காவலன். பெரும் போராட்டம் தொடங்கியது. கிங்காங் தனது சக்தியால் டைனோசரை தோற்கடித்தான். அனகோண்டா மீண்டும் தாக்க வந்தது. கிங்காங் ஒரு கல்லை வீசி அதை விரட்டினான். கிங்காங் அவர்கள் இருவரையும் மெதுவாக ஒரு ஹெலிகாப்டரின் அருகே வைத்தான். அங்கே அவர்களின் பெற்றோர்கள் கண்ணீருடன் காத்திருந்தனர். ஹெலிகாப்டர் பறந்தபோது கிங்காங் மரங்களின் பின்னால் நின்று கைகளை அசைத்தான்.